சோகா ஃபேக்டரி திறந்திடு. ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
பயிர் கடனை ரத்து செய்.
கடனை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
நகை கடனை ரத்து செய்.
கடனை ரத்து செய்.
தமிழக அரசு, காவல்துறையே.
தமிழக அரசு, காவல்துறையே.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கொப்பம்பட்டி தமிழ்மாறனையும்
கொப்பம்பட்டி தமிழ்மாறனையும்
மனோகரனையும் கைது செய்.
மனோகரனையும் கைது செய்.
குண்டர் சட்டத்தில் கைது செய்.
குண்டர் சட்டத்தில் கைது செய்.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
கனிம வள கொள்ளையை.
கனிம வள கொள்ளையை.
தமிழக அரசே தடுத்து நிறுத்து.
தமிழக அரசே தடுத்து நிறுத்து.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
தாது மணல் ஒப்பந்தத்தை கைவிடு.
தாது மணல் ஒப்பந்தத்தை கைவிடு.
தமிழக அரசே, காவல்துறையே.
தமிழக அரசே, காவல்துறையே.
அமைத்திடு, அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு.
விசாரணை ஆணையம் அமைத்திடு.
விசாரணை ஆணையம் அமைத்திடு.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
ரா கொள்ளையர்களை கைது செய்.
ரா கொள்ளையரை கைது செய்.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கொப்பம்பட்டி தமிழ்மாறனையும்.
கொப்பம்பட்டி தமிழ்மாறனையும்.
மனோகரனையும் குண்டர் சட்டத்தில் கைது செய்.
குண்டர் சட்டத்தில் கைது செய்.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
கனிம கொள்ளையை தடுத்து நிறுத்து.
கனிம கொள்ளையை தடுத்து நிறுத்து.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
தாது மணலை கைவிடு.
தாது மணலை கைவிடு.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
அமைத்து விடு, அமைத்து விடு.
அமைத்திடு, அமைத்திடு.
ஜவ்வரிசி தயாரிக்கும் தொழிற்சாலையை அமைச்சு கொடு. மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. விவசாயி மக்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்று, முன்னேற்று, முன்னேற்று. மரவள்ளி கிழங்கு விவசாயி வாழ்க்கையை முன்னேற்று. மத்திய அரசே, மாநில அரசே. ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய்.
மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய்.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
தள்ளுபடி செய், தள்ளுபடி செய்.
தள்ளுபடி செய், தள்ளுபடி செய்.
விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்.
விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
கனிம கொள்ளையை ரத்து செய்.
கனிம கொள்ளையை ரத்து செய்.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
கல் குவாரிக்கு துணை போகாதே.
கல் குவாரிக்கு துணை போகாதே.
மாவட்ட அரசே, மாநில அரசே.
மாவட்ட அரசே, மாநில அரசே.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
கல் குவாரியை ரத்து செய்.
கல் குவாரியை ரத்து செய்.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசு,
மாவட்ட அரசே, ஒன்றிய அரசே,
மாவட்ட அரசு, ஒன்றிய அரசு,
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
கனிம கொள்ளையை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
கல்வி கடனை ரத்து செய்.
கல்வி கடனை ரத்து செய்.
மாவட்ட அரசே, மாநில அரசே,
மாவட்ட அரசு, மாநில அரசு,
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
கனிம வள கொள்ளைக்கு துணை போகாதே. மாவட்ட அரசே, மாவட்ட அரசே, ரத்து செய், ரத்து செய்.
மாவட்ட அரசு, மாவட்ட அரசு, ரத்து செய், ரத்து செய்.
தாது மணல் கொள்ளையை ரத்து செய், ரத்து செய்.
மணல் கொள்ளையை ரத்து செய், ரத்து செய்.
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசு, மாநில அரசு,
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
விவசாய கடனை ரத்து செய்.
விவசாய கடனை ரத்து செய்.
மத்திய அரசே, மாநில அரசே, காப்பாற்றி விடு, காப்பாற்றி விடு.
மத்திய அரசு, மாநில அரசு, காப்பாற்றி விடு, காப்பாற்றி விடு.
விவசாயிகளை காப்பாற்றி விடு.
விவசாயிகளை கடன்.
மாநில அரசே, மாவட்ட அரசே, காப்பாற்றி விடு, காப்பாற்றி விடு.
மாவட்ட அரசு, மாவட்ட அரசு, காப்பாற்றி விடு, காப்பாற்றி விடு.
படித்த பட்டதாரிகளை காப்பாற்றி விடு. மாநில அரசே, மாவட்ட அரசே, மாணவர்களின் கல்வி கடனை, மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய், ரத்து செய்.
மாநில அரசு, மாவட்ட அரசு, மாணவர்களின் கல்வி கடனை, மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய், ரத்து செய்.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு, பாதுகாப்பு.
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு.
பெண்களுக்கு பாதுகாப்பு.
மத்திய அரசே, மாநில அரசே, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு.
மத்திய அரசு, மாநில அரசு, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
முதலமைச்சரே, முதலமைச்சரே, 2021 தேர்தல் வாக்குறுதியை நடைமுறைப்படுத்தி, நடைமுறைப்படுத்தி.
முதலமைச்சரே, முதலமைச்சரே, 2021 தேர்தல் வாக்குறுதியை நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
தாமதம் ஏன், தாமதம் ஏன்?
தாமதையே, தாமதையே.
4 வருஷமா தாமதம் ஏன்?
4 வருஷம் தாமதையே.
தமிழக முதலமைச்சரே, 2021 தேர்தல் வாக்குறுதியை நடைமுறைப்படுத்தி, நடைமுறைப்படுத்தி.
தமிழ்நாட்டு முதலமைச்சரே, 2021 தேர்தல் வாக்குறுதியை நடைமுறைப்படுத்தி, நடைமுறைப்படுத்தி.
மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய், ரத்து செய்.
மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய், ரத்து செய்.
விவசாயிகளின் விவசாய கடனை, விவசாய கடனை ரத்து செய்.
விவசாய கடனை ரத்து செய்.
மாநில அரசே, மாவட்ட அரசே, மாநில அரசே, ஸ்டாலின் அரசே, மாநில அரசே, மாநில அரசே, ஸ்டாலின் அரசே, மாநில அரசே, திராவிட மாடல் அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
மாநில அரசு, மாநில அரசு, மாநில அரசு, ஸ்டாலின் அரசு, மாநில அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
விவசாயிகளை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
விவசாயிகளை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
மாநில அரசே, மாநில அரசே, மாநில அரசே, ஸ்டாலின் அரசே,
மாநில அரசு, மாநில அரசு, மாநில அரசு, ஸ்டாலின் அரசு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
சாராய கடையை இழுத்து மூடு.
சாராய கடையை இழுத்து மூடு.
மத்திய அரசே, மாநில அரசே, வெட்க கேடு, வெட்க கேடு.
மத்திய அரசு, மாநில அரசு.
மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருக்கிறது.
மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
மாணவர்களை, மாணவர்களை போதைக்கு அடிமையாக்காதே.
மாணவர்களே, மாணவர்களே,
போதைக்கு அடிமையாகாதே. இழுத்து மூடு, இழுத்து மூடு, சாராய கடையை இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு.
மாவட்ட அரசு, மாநில அரசு, செய்து கொடு, செய்து கொடு.
மாவட்ட அரசு, மாவட்ட அரசு, செய்து கொடு, செய்து கொடு.
சூக்கலாம்பட்டி மக்களுக்கு, சூக்கலாம்பட்டி மக்களுக்கு பஸ் வசதி செய்து கொடு.
பட்டி மக்களுக்கு, பட்டி மக்களுக்கு பஸ் வசதி செய்து கொடு.
மத்திய அரசு, மாநில அரசு, மாவட்ட அரசு, காவல்துறையே, கொப்பம்பட்டி பகுதியிலே இரவுகளில் கொள்ளை அடிக்கும் கொள்ளையர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடு.
மத்திய அரசு, மாநில அரசு, மாவட்ட அரசு, காவல்துறையே, கொப்பம்பட்டி பகுதியிலே இரவுகளில் கொள்ளை அடிக்கும் கொள்ளையரை கண்டறிந்து நடவடிக்கை, கண்டறிந்து கைது செய்.
கண்டறிந்து கைது செய். மாவட்ட அரசு, மாவட்ட அரசு,
மாவட்ட அரசு, மாவட்ட அரசு, காவல்துறையே, காவல்துறையே, இப்படி வரும் பகுதி
காவல்துறையே, காவல்துறையே, உப்பிலிபுரம் பகுதியிலே கொலை கொள்ளை கொள்ளை கொள்ளைக்கு முன்னே வரும் கொலை கொள்ளை அடிக்கும் குண்டர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை, நடவடிக்கை.
மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
இன்று தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சி மற்றும் புரட்சி தமிழகம் கட்சி, சாமானிய மக்கள் கட்சி இணைந்து நமது தமிழக மக்கள், விவசாய பெருங்குடி மக்களுக்கு வழங்கப்பட்ட விவசாய கடனை ரத்து செய்யவும், படித்த பட்டதாரிகள் கல்விக்காக வாங்கிய கடனை ரத்து செய்யவும், உப்பிலியபுரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கிராம பகுதிகளில் இரவு நேரங்களில் கொலை கொள்ளை போன்ற முயற்சிகளில் ஈடுபடும் குண்டர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவும், துறையூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியான நடுவலூர், கோட்டாத்தூர் பகுதிகளில் தாது மணல் எடுக்க முயற்சிக்கும் முசிறி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தின் மூலமாகவும் திருச்சி மாவட்ட ஆட்சி தலைமை மூலமாகவும் பச்சைமலை பகுதியில் தாது மணல் இருப்பதாக, இந்த தாது மணலை எடுப்பதற்கு பச்சைமலை பகுதியை குடைவதற்கு மாவட்ட நிர்வாகமும் தமிழகத்தை ஆண்டு கொண்டு இருக்கும் திராவிட மாடல் ஆட்சியும் ஒன்று சேர்ந்து இந்த பச்சைமலை பகுதியை ஈர்க்க சூழ்ந்த பகுதியை குடைவதற்கு இந்த மலையை பச்சைமலை பகுதியை கார்ப்பரேட் முதலாளிக்கு தாரவார்ப்பதற்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் திராவிட மாடல் ஆட்சி இன்னைக்கு திட்டமிட்டு இருக்கிறது. இதை கண்டித்து இன்று மூன்று கட்சிகளும் இணைந்து மாபெரும் தொடர் முழுக்க ஆர்ப்பாட்டம் மக்கள் மத்தியில் எடுத்துரைப்பதற்காக தொடர் முழுக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று வழிநடத்தி கொண்டிருக்கும் புரட்சி தமிழகத்தினுடைய மாநில முதன்மை செயலாளர் ரா ராஜேந்திரன் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஐயா அவர்களை இந்த மாபெரும் தொடர் முழுக்க ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி கொடுக்குமாறு ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வழிபடுகின்றோம்.